ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tubeல பேசுகிறேன். கும்பராசிக்கு வக்ரச்சனி கஷ்டம் தீரும். என்ன கஷ்டம் தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு இந்த மாதம், அதாவது ஜூலை 13ஆம் தேதி வக்ரச்சனி வந்து டிரான்சிட் ஆறாரு. இந்த வக்ரச்சனி வந்து பார்த்தீங்கன்னா பூமியை நோக்கி வருவார். வக்ரம் என்பது என்னன்னா பின்னோக்கி செயல்படக்கூடிய ஒரு செயல். அப்ப சனி போன்ற பாவகிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னோக்கி செயல்படும். அப்ப இந்த சனி பகவான் வக்ரம் பெறும்போது உச்ச பலனை நிச்சயமா தருவார். மீன ராசியில தான் அவர் வந்து இருக்காரு. ஸோ மீன ராசியில அவர் வக்ரம் பெறுவார். வக்ரம் பெறக்குள்ள உங்களுக்கு மெயினா வந்து பாருங்க, ஏழரை சனியில கிட்டத்தட்ட பாதச்சனி. பாதச்சனி நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? குடும்பம், தனம், லாபம் எல்லாமே இந்த இடத்துல குடும்பத்தில் இருந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். அதை தான் கஷ்டம் தீரும் நம்ம சொல்றோம். அதே மாதிரி கடன் பிரச்சனை முக்கியமா வந்து அவங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருந்திருக்கு. அந்த கடன் பிரச்சனைக்கு இந்த வக்ரச்சனி வந்து நல்ல தீர்வு கொடுப்பார். இது எத்தனை நாளைக்கு சார் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 137 நாள். ஸோ 137 நாள் வந்து இது நடக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 3 மாதத்துக்கு மேலேயே வந்து அதிகமாக வரக்கூடும். இந்த 137 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்ரச்சனி வந்து நமக்கு யோகத்தை தான் நிச்சயமாக கொடுக்க போறாரு. குறிப்பாக இதில் என்ன விஷயம் உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த வக்ரச்சனி குடும்பத்தில் யார் மெயினா, மனைவி, கணவன், மாமியார், இந்த உறவுகள்லாம் எல்லாமே குடும்பத்துக்குள்ளே தான் ஐக்கியமாகறாங்க. ஸோ நாத்தனார், இந்த உறவுகளுக்குள்ள. அப்போ பெண்களுக்கு குறிப்பாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை கஷ்டகாலம் தீருங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். வக்ரச்சனி என்பது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உச்சத்தை எடுக்கிறோம். அப்போ வக்ரச்சனி வந்து பார்த்தீங்கன்னா யோகமான பலனை தான் கொடுப்பார். எப்போதுமே சனி பகவான் போன்ற கிரகங்கள், பாப கிரகங்கள் வக்ரம் பெறும்போது யோகத்தை நிச்சயமாக தரும். இது வந்து நம்ம தீர்க்கமான ஒரு பாயிண்ட்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்ரச்சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகமே அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். ஸோ யோகத்தில் உங்களுக்கு வந்து குறிப்பாக இந்த பெண்களுக்கு தான் மெயினாக வந்து அவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீர்வு வரும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள்லாம் மாட்டிகிட்டு இருப்பாங்க. சண்டை, அதிரடி, பஞ்சாயத்து, குடும்ப பிரிவு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளால் பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள் இருக்கும். இதெல்லாமே நம்ம வந்து இந்த கும்பராசிக்கு வந்து இருக்குது. அங்கே நகை, அதாவது குடும்பத்தில் வந்து கஷ்டம் போயிட்டு நம்ம வந்து நகையை வந்து அடமானம் வச்சு காசை இழந்து வட்டி கட்ட முடியாமல் அந்த நகை அப்படியே போயிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே அந்த தவறு வந்து நடக்காது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேகரிப்பீங்க. இந்த 137 நாட்களில் நம்ம கண்டிப்பாக சேகரிக்கலாம், பணம் கண்டிப்பாக வரக்கூடும். ஸோ நம்ம குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள், பெண்களுக்கு குறிப்பாக வந்து இந்த கண்ணீர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதிகமாக அந்த கும்பராசிக்கு தான் இருந்துச்சுங்க. ரொம்ப அழுகையான ஒரு காலகட்டங்கள், ரொம்ப சோகமான சுமைகள், இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. இந்த தருணத்தில் பெண்களுக்கு குறிப்பாக வக்ரச்சனி யோகத்தை தரும் அப்படின்றத குறிப்பாக எடுத்துக்கலாம். சரி, அப்போ ஆண்களுக்கு சார் ஆண்களுக்கு அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் உதவியும் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். ஸோ குறிப்பாக அந்த வயதானவங்களாம் வந்து வக்ரச்சனி அது வந்து சொல்லக்கூடியது. வயதானவங்களாம் யாரு? மாமியார், மாமனார், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயதானவங்க. அப்போ அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த அந்த பிரச்சனைலாம் இருக்கும்ல, சண்டை, ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய வம்பு தும்புலாம், அதெல்லாம் கண்டிப்பாக வந்து தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வரக்கூடும். அப்போ வக்ரச்சனி குறிப்பாக பெண்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு யோகம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த பிஸ்னஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்ரச்சனி தான் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை சொல்லக்கூடியது. சனி பகவான் பொதுவாக தொழிலுங்க, அவர் வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட் பண்ண வைப்பார். ஸோ குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலில் டெவலப்மெண்ட்டு நிச்சயம் உண்டாகக்கூடும். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வேலையில் இருந்த அழுத்தம், மன அழுத்தம், ரொம்ப ஸ்ட்ரெஸ், தலை பாரம், தூக்கம் இல்லாமல் இருந்தது, மேனேஜர் திட்டாங்க, ஸோ எங்களுடைய அந்த டீம் லீடர்லாம் பிரச்சனை கொடுக்குறாங்க, மண்டை குடைச்சலாக இருக்குது, ஸோ நிறைய வந்து தலைவலி பிரச்சனை, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடும். ஸோ வக்ரச்சனியில் நம்மளுடைய ரெண்டாம் இடம் வந்து பேச்சு. அப்போ நம்மளுடைய பேச்சு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்துல உள்ள பேச்சு. அப்போ குடும்பத்தில் உள்ள இப்போ பொதுவாக வந்து சனி பகவான் ரெண்டுல இருக்குள்ள ஒரு அவமானத்தை கொடுப்பாருங்க, அது பொதுவான டாபிக். ஆனால் வக்ரம் பெறும்போது உங்களுக்கு வந்து ரிவேர்ஸ்ல அந்த பலனை கொடுப்பார். நீங்க எதிர்பார்க்காத விஷயம்லாம் குறிப்பா பெண்களுக்கு நடக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே கஷ்டம் தீரும் தான் நம்ம சொல்றோம். வக்ரச்சனியை நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான தீர்வு கொடுப்பாரு. எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிறந்த ஜாதகத்திலையும் வக்ரச்சனி இருந்துச்சுன்னா அந்த வக்ரச்சனி இப்ப இந்த கோச்சாரத்திலையும் வக்ரச்சனியா போகல யோகத்தை தரும். அப்ப அந்த வக்ரச்சனி சந்திர நாடி கலையில நம்ம எடுக்கக்கூடியது. அப்ப சந்திர நாடி கலை அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கோச்சார கிரகம் நல்ல ஒரு விஷயத்தை வந்து சொல்லுங்க. அப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை வந்து உங்களுக்கு வக்ரச்சனிகள் நிச்சயமா சொல்லும். குரு போன்ற கிரகங்கள் வந்து வக்ரமாகக்குள்ள நமக்கு கொஞ்சம் அவயோகத்தை கொடுக்கும். ஆனா இந்த பாவ கிரகமான சனி பகவான் வக்ரம் பெறும்போது தன் நிலையை வந்து அவர் இழந்துடுவார். ரொம்ப அதிகாரமா இருந்துச்சுன்னா பிரச்சனையை வந்து தந்துடுவார். ஆனா அவர் அதிகாரத்தை கொஞ்சம் குறைச்சிக்குள்ள கண்டிப்பா அது இயல்புக்கு மாறான நல்லதை கொடுப்பாரு. அப்ப இந்த இடத்துல நல்ல யோகத்தை வந்து இவங்க அனுபவிப்பாங்க. ஸோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்போதுமே இவர் அகைன்ஸ்ட் சனி. ஏன்னா இது செவ்வாய், இது சனி, ரெண்டு பேரும் அகைன்ஸ்ட். அவிட்ட நட்சத்திரக்காரங்க குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகளை பொறுத்து இந்த வக்ரச்சனி யோகத்தையே கொடுப்பார். அதுக்கப்புறமா பூரட்டாதி, இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் சிறப்பாக தான் செயல்படும். என்ன திசை என்ன புத்தின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சதயம், சதயம் நட்சத்திரத்துக்கு ஆப்வியஸ்லி இவர் நல்லது தாங்க பண்ணுவார். ஏன்னா கனெக்டிங் வித் ராகு, ராகு சனி. இப்போ வக்ரம் பெறும்போது ராகு சனிலாம் வந்து பாருங்க, இந்த முன்னோர்களோட பிளெஸிங்ஸ்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால நீங்க குறிப்பாக நீங்க என்ன பண்ணணும் இந்த மாசத்துல அப்படின்னா, கடல் நீராடுதல், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை நினச்சிக்கோங்க. முன்னோர்களை நினச்சிட்டு ராமேஸ்வரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கடல், செந்தூர் முருகன், அதே மாதிரி காசி, கயா, இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள்லாம் இருக்கு இல்லையா? நம்ம ஊரில் இருக்கக்கூடியது வந்து திருச்செந்தூர் முருகன் தான். அந்த கடல் நீராடிட்டு அந்த முருகனை போய் பார்த்தாலோ, ராமநாத சுவாமியை போயிட்டு பார்த்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாப கர்மா குறையும். இந்த இடத்துல வக்ரச்சனி போது நீங்கள் போய் பண்ணீங்கன்னா உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்து ராசிக்குள்ள ராகுவும் இருக்கார். இப்போ இந்த 16 மாசத்துக்கு இன்னும் ராகு அங்கே தான் இருக்க போறாரு. எங்கே இருக்க போறாரு? கும்பத்தில் தான் இருக்காங்க. அப்போ ராகு தாத்தா பாட்டன் முப்பாட்டனை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ சனி வக்ரம் பெறும்போது ரெண்டு பேரும் கனெக்டிங் ஆவாங்க. அப்போ புண்ணிய நதி நீர் ஆடுதல், அதை நீங்கள் பண்ணுங்க. ஆண்கள் பெண்கள் இருபாலருமே பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மாதிரி கோயில் போயிட்டு பண்ணிட்டு வரக்குள்ள நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய நதி நீர் போயிட்டு ஆடக்குள்ள நமக்கு பணம் வரும். ஸோ பொருளாதாரம் நல்லாவே சிறப்பாக இருக்கக்கூடும். ஸோ உப்பு கடல் அப்படின்னாலே மகாலட்சுமி. அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் நிச்சயமாக கிடைக்கும். கும்பராசிக்காரங்க வக்ரச்சனியில் கஷ்டகாலம் தீரக்கூடும். ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷரில் இருக்காங்க. அந்த ப்ரெஷர்லேருந்து வெளியே வருவாங்க. வக்ரச்சனி மிகப்பெரிய யோகத்தை தரும். வக்ரச்சனியில் வேற என்ன சார் பார்க்கலாம், எந்த கோயிலுக்கு போகலாம், வேற எந்த கோயில் அப்படின்னா, ஸோ வக்ர காளி அம்மன் அப்படின்ற வந்து ஒரு கோயில் இருக்குது விழுப்புரம் மாவட்டத்தில். அந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க. ஸோ வக்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் வக்ரத்தில் இருந்தால், அதாவது ரெட்ரோன்னு சொல்லுவாங்க. இப்போ ரெட்ரோவில் ஒரு பிளானட்ஸ் இருந்தால் அப்போ கண்டிப்பாக எத்தனை கிரகம் இருக்கும், 5 கிரகம் இருந்தால் வக்ர கிரகம்னா அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. 2 கிரகம் இருந்தாலும் கஷ்டப்படுவாங்க, பணத்துக்கு பொருளாதாரத்துக்கு கஷ்டப்படுவாங்க. அப்போ வக்ரம் பெறக்குள்ள பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை அப்ளை பண்ணிக்கோங்க. சனி போன்ற கிரகங்கள் வக்ரம் பெறக்குள்ள யோகம், சரிங்களா? அப்போ நீங்கள் வக்ரம் பெற்ற அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, யோகத்தை நிச்சயமாக அடைவீங்க, கஷ்டகாலம் தீரக்கூடும். கும்பராசிக்காரங்க இந்த 137 நாட்கள் வந்து பி ஹாப்பி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வை வக்ரச்சனி தீர்த்து வைப்பார். எல்லாம் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.